அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க விஜய் ஃபேன்ஸை மட்டும் தான் அட்டாக் பண்ணுறீங்க, வேறு யாருமே இல்லை.
இல்லை இல்லை ஐயோ விஜய் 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 ஃபேன்ஸில் ரொம்ப எங்களுக்கு எங்கள் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாமே இருக்காங்க. சிலர் இப்படி பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தனுஷ் அண்ணனும் விஜய் அண்ணனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் சிலர் வந்து தனுஷ் அண்ணன் டவுன்ஃபால் பண்ணி விஜய் அண்ணன் இது பண்ணி இப்போ கூட இந்த படத்தில் கூட பாருங்களேன், போய் வா நண்பா சாங் வந்து வந்த புதுசில் பாருங்கள், விஜய் அண்ணன் எடிட் பண்ணி போட்டு கொண்டாடினாங்க. ஆனால் என் தலைவன் ஆடியோ லான்ச்சில் பேசுனதுக்கு இவங்களோட இதுக்கு என்ன என்ன கம்பேரிசன் ஒன்றும் புரியல. இது மாதிரி போட்டு எங்கள் கஷ்டம், அதாவது ஒரு சிறந்த ஒரு தனுஷ் ரசிகன் வந்து யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டான். என் தலைவன் சொன்ன மாதிரி பிடிச்சா கொண்டாடுவோம், பிடிக்கல விலகிக்குவோம். இந்த அல்லிசில் தான் சும்மா தேவையில்லாமல் மீம்ஸ் போட்டு க காயப்படுத்திட்டு இருக்குது. அப்படிலாம் நாங்கள் இருக்க மாட்டோம். எல்லா தளபதி ரசிகர்கள்னு சொல்ல சில தளபதி இப்படி தளபதி ரசிகர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் கூட சரி அடுத்த வருஷம் வருதே போடுவோம்னு நினச்சேன். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எதுக்குப்பா வேறு ஓட்டு போடாமல் அப்படி இல்லை, சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறது கூட சப்போர்ட் டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் ஓட் பண்ணணும்னு தனுஷ் ஃபேன்ஸ் நினைக்கிறது கூட இந்த மாதிரி சில பேர் வீடியோஸ் போட்டு அதை அவங்களே குறைச்சிக்கிறாங்க.
இப்போ சப்போர்ட் பண்ண மாட்டீங்க நம்ம விஜய்க்கு?
உங்கள் தளபதி மேலே எங்களுக்கு இருக்க அன்பை நீங்களே குறைச்சிடுறீங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. கம்பேர் பண்ண தெரிஞ்சால் கரெக்டாக கம்பேர் பண்ணுங்கள். நான் சொன்ன லிஸ்ட்டெல்லாம் கம்பேர் பண்ணிட்டு வாங்க. இன்னும் நிறையா இருக்குது. இங்கே வீடியோ என் நண்பன் வந்து கரெக்டாக நான் பேசுனதெல்லாம் யூடியூப் சேனலில் போடுவாரான்னு தெரில. ஆனால் இன்னும் நிறையா இருக்குது.
போடுவார் போடுவார்.
கம்பேர் பண்ணுறதுனா கரெக்டாக கம்பேர் பண்ணுங்கள், இல்லைன்னா கம்பேர் பண்ணாதீங்க. சும்மா வைரல் ஆகணுங்கிறதுக்காக லைக் வாங்குறதுக்காக கம்பேர் பண்ணாதீங்க.
புரியுது.
ஹார்ட் ப்ரோ, it's ரொம்ப ராங் ப்ரோ. என் த என் தலைவனை பற்றி ட்ரால் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது என் தலைவன் வந்து அவரோட லைஃப்பில் இருக்க நடக்கிற சொந்த அவ அவருக்கு தான் தெரியும். ஆஸ்டிஸ் தெரியுங்களா, ஆஸ்டிஸ் அதுக்கு தான் தெரியுன்ற மாதிரி அவர் லைஃப்பில் இருக்கிறதுக்கு அவர் ரிப்ளை பண்ணுறாரு. அது அவரோட எங்கள் ஆடியோ லான்ச், எங்கள் ஆடியோ லான்ச்சில் நாங்கள் பேசுகிறோம், அது எங்களுக்காக பேசணும். ஏன் என் தலைவன் எங்களுக்காக பேசுனது நாங்கள் கொண்டாடிட்டு போகிறோம். அது இந்த தேவையில்லாத தற்கூரி ஃபேன்ஸுக்கு, சில்லற ஃபேன்ஸுக்கெல்லாம் தேவையே கிடையாது. சரி மீம்ஸ் போட்டு கலாய்க்கிறீங்களே, அவர் அதுலேயும் சொன்னார் பாருங்க. இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒருத்தர் நல்லா முன்னேறணும், ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு நினச்சி யாருமே வேலை பார்க்கறது இல்லை. அப்படி நல்லா இருக்கவனை டவுன்ஃபால் பண்ணுறது அவனை எப்படி கெடுக்கலாம்னு நினச்சி தான் பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட தான் மீம்ஸ் போட்டு தெரியாங்க. அவங்களுக்கு அவங்களுக்காக தான் தலைமை பேசினார். அதை கூட அந்த தற்கூரிங்க புரிஞ்சுக்காம மீம்ஸ் போட்டுருக்காங்க. அப்புறம் இன்னொன்று, இப்போ நம்ம விஜய் விஜய் தளபதியையும் தனுஷ் அண்ணன் பேசினதை வச்சு கம்பேர் பண்ணி போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, என் தலைவன் ஆடியோ லான்ச்சில் பேசினது ஒரு இஷ்யூ, அவரோட இஷ்யூ அவர் பேசினார். உடனே நீ இதுக்கே அசந்துட்ட, நாங்கள் பாரு இத்தனை கட்சியை தாண்டி நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோம் அப்படின்னு போடுறாங்க. அப்போ இத்தனை உங்கள் ஆள் கட்சி ஆரம்பிச்சு ஒன் இயருக்கு டூ இயர் ஆக போகுது. இவ்வளோ நாள் இந்த கட்சியெல்லாம் தாண்டது உங்கள் கண்ணுக்கு தெரியல. என் தலைவன் ஆடியோ லான்ச்சில் பேசினதுக்கப்புறம் தான் கம்பேர் பண்ணி போகணும்னு அவசியம் இருக்கா? அதுவும் கம்பேர் பண்ணுறதுல ஒரு தகுதி இருக்கணும்ல ப்ரோ. நாங்கள் ஆடியோ லான்ச்சு, சரி நீயும் ஒரு ஆடியோ லான்ச்னா கம்பேர் பண்ணு. நான் எங்கள் படம் வருது, உங்கள் படம் வந்தால் கம்பேர் பண்ணு. நீ போல் நீ அரசியல், நாங்கள் க திரை படம், எங்களுக்கு படம் வருது, உனக்கு அரசியல். இப்போ நானும் அரசியல் வந்தால் நீ கம்பேர் பண்ணல ஒரு லாஜிக் இருக்குது. சம்மந்தமான லாஜிக் பண்ணி போடுறாங்க. சரி கம்பேர் பண்ண முடியாச்சு உள்ள முடி முடிவாயிருச்சுல. சரியாக கம்பேர் பண்ண கம்பேர் பண்ண தெரியல சரியா. என் தலைமை கோலிவுட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒய்திஸ் கொலவரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்துச்சு. இப்போ வரைக்கும் ஐநூற்றி சில்லற மில்லியன்ஸ் வியூ போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு அந்த மில்லியன் வியூஸ் அடிச்சுட்டு வந்து என்கிட்ட கம்பேர் பண்ணி பேசு. இந்த விஜய் ஃபேன்ஸ் அந்த வியூஸ் அடிச்சுட்டு வந்து கம்பேர் பண்ணி பேசுங்க, பார்த்துக்கலாம். அப்புறம் இன்னொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ரவுடி பை வீடியோ சாங் வந்துச்சு. அப்போதைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆலப்புறம் தமிழ் வீடியோ சாங் வந்துச்சு. ஆலப்புறம் தமிழ் வந்து ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு மில்லியன்ஸ் இருக்கும்போது ரவுடி பேபி பக்கத்தில் வந்தோடனே ஒரு கிளாஸ் ஆச்சு. அந்த டைமில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு மீம்ஸ் போட்டு யா எது ஃபஸ்ட் நூறு அடிக்குதுன்னு போ போட்டி வச்சு போட்டாங்க. அதில் எங்கள் எங்கள் ரவுடி பேபி சாங் வந்து நூறு மில்லியன் அடிச்சு one point six billion, spelling தெரியுமா தெரியல, பில்லியனே போயிட்டோம். நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு எங்கள் ஒய்தி ஸ்கொயர் இருக்கிற ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்தது, அதை முடிச்சுட்டு வந்து கம்பேர் பண்ணி பேசுங்க. அப்புறம் இன்னொன்று கம்பேர் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பொல்லாதவன், அழகிய தமிழ் மகன், வில்லு படிக்காதவன், ஆடுகளம் காவலன், இதில் கம்பேர் பண்ணுங்கள். கம்பேர் பண்ணால் கரெக்டாக கம்பேர் பண்ணு. அதுக்கப்புறம் சிறந்த நடிகன், சிறந்த நடிகனுக்கான தேசிய விருது ரெண்டு இருக்குது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சிறந்த நடிகருக்கான தேசிய விருது அங்கிட்டு காற்று தான் இருக்கும், அது பெரிய பிரச்சனை இல்லை. கம்பேர் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் தான் கம்பேர் பண்ணுறீங்க, அதனால் கம்பேர் பண்ண கரெக்டாக கம்பேர் பண்ண கம்பேர் பண்ண தெரிஞ்சால் கம்பேர் பண்ணுங்க, இல்லாட்டி விட்டுருங்கன்றேன். அதுவும் இல்லாமல் ஃபிலிம்ஃபேரு, எடிசன் அவார்டு எவ்வளோ அவார்ட்ஸ் இருக்குது. நாங்கள் சொல்கிறது இந்த ரெண்டு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது ஃபஸ்ட் இருந்தால் பே எடுத்து பேச சொல்லுங்கள், கம்பேர் பண்ண சொல்லுங்கள். என்ன சொன்னேன்? ஃபஸ்ட் ஒய்திஸ் கொலவரை பீட் பண்ணு, அடுத்து one point six billion beat பண்ணு, அடுத்து அந்த நேஷனல் அவார்டு பீட் பண்ணுங்கள், கம்பேர் பண்ணி போடுங்க, சந்தோஷம். இன்னொன்று, ஐம்பதாவது படம், ஒரு ஒரு நடிகனுக்கு ஐம்பதாவது படம் ஃபுல் இயர்ஸ் சர்டிஃபிகேட்டு, நூற்றி ஐம்பது கோடி கலெக்ஷனு. உங்களோட ஐம்பதாவது படம் ஞாபகம் இருக்கா? என்ன வந்து ஞாபகம் இருக்கா? இப்போ கம்பேர் பண்ணி போடுங்க. ஏன் ஐம்பதாவது படம் இதுப்பா, ஓ ஐம்பதாவது படம் இதுப்பா, கம்பேர் பண்ணி போடுங்க, எங்களுக்கு சந்தோஷம்.
அப்படியே அந்த ரெண்டு பாயிண்ட் முடிச்சுங்க. நாங்கள்.
அப்புறம் இன்னொன்று, ஒரு நீங்கள் வந்து தமிழுக்குள்ளே தான் குண்டு சட்டி குதிரை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. நாங்கள் தமிழ் முடிச்சு தெலுங்கு, ஹிந்தி, ஹாலிவுட் ஸ்பெல்லிங் தெரியுமா, அங்கே வரையும் போயிட்டு வந்திருக்கோம். அதனால் கம்பேர் இல்லை, கம்பேரிசன் வரனால சொல்கிறேன். தமிழில் இருக்கவங்கள கம்பேர் பண்ணிக்கோங்க. நாங்கள் தெலுங்கு, ஹிந்தி முடிச்சு ஹாலிவுட் வரையும் போயிட்டு வந்துட்டோம். கம்பேர் பண்ண நீங்கள் உங்கள் தகுதி வரும்போது கம்பேர் பண்ணிக்கலாம்.